இயேசுவின் ரத்தம் ஜெயம். இன்று நம் அன்னையாம் திருச்சபையானது திருத்தூதர்களான தூய பேதுரு, பவுல் ஆகியோர்களின் பெருவிழாவினை சிறப்பிக்கின்றது. பேதுருவை குறித்து சொல்லப்படுகின்ற ஒரு தொன்மம், ரோமையை ஆண்ட நீரோ மன்னன் திருச்சபையின் தலைவரான பேதுருவை கொல்வதற்கு திட்டம் தீட்டினான். இதை அறிந்த கிறிஸ்தவர்கள் பேதுருவை எப்படியாவது ரோமை நகரை விட்டு தப்பி செல்லுமாறு கேட்டுக்கொண்டார். பேதுருவும் அரை மனதாக ரோமை நகரை விட்டு தப்பித்து வெளியே போய் கொண்டிருந்தார். அவர் போகும் வழியில் இயேசு எதிரே வந்து கொண்டிருந்தார். அவரை பார்த்து ஆச்சரியப்பட்டு போன பேதுரு, ஆண்டவரே, நீர் எங்கே செல்கிறீர் என்று கேட்டார். அதற்கு இயேசு, நான் ரோமை நகரில் மீண்டுமாக கொல்லப்பட போகிறேன் என்றார். இவ்வார்த்தைகளை கேட்டதுதான் தாமதம். பேதுரு வெளியே தப்பித்து போகும் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொண்டு ரோமை நகருக்கு சென்று அங்கேயே மறைசாட்சியாக தன்னுடைய இன்னுயிரை துறந்தார். இன்று திருச்சபையானது இரு பெரும் தூண்களான தூய பேதுரு மற்றும் பவுலின் பெருவிழாவை கொண்டாடுகின்றது. முதலில் இவர்களின் வாழ்க்கை வரலாற்றை குறித்து சிந்தித்து பார்த்துவிட்டு அதன் பிறகு இவர்கள் நமக்கு கற்றுத்தரும் பாடம் என்ன என சிந்தித்து நிறைவு செய்வோம். பேதுரு கலிலேயாவில் உள்ள பெத்சாய்தா என்னும் ஊரில் பிறந்தார். இவர் கடலில் மீன் பிடித்து கொண்டிருந்த போது ஆண்டவர் இயேசு இவரிடம், என் பின்னே வா, நான் உன்னை மனிதர்களை பிடிப்பவன் ஆக்குவேன் என்று சொல்லி அழைத்த போது அவர் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்தொடர்ந்தார். இயேசுவின் சீடர்கள் குலாமில் சேர்ந்த பேதுரு அவருடைய மூன்று முதன்மை சீடர்கள் ஒருவராக மாறுகிறார். குறிப்பாக இயேசுவின் வாழ்வில் நிகழ்ந்த மிகவும் முக்கியமான நிகழ்வுகளான உருமாற்றம், தொழுகை கூட தலைவரான யாயீரின் மகளை உயிர்ப்பித்தல், கெத்செமனி தோட்டத்தில் இரத்த வியர்வை வியர்த்தல் போன்ற நிகழ்வுகளில் இவர் இயேசுவோடு உடன் இருக்கிறார். ஆண்டவர் இயேசு சீடர்களிடத்தில், நீங்கள் என்னை யார் என சொல்கிறீர்கள் என்று கேட்கும்போது பேதுரு மறுமொழியாக, ஆண்டவரே, நீர் மெசியா, வாழும் கடவுளின் மகன் என்று சொன்னதினால் இயேசு அவரை திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்தி எல்லா அதிகாரங்களையும் அவருக்கு கொடுக்கின்றார். இயேசு தன்னுடைய உயிர்ப்புக்கு பிறகு அவருக்கு தோன்றிய போது, என் ஆடுகளை மேய் என்று சொல்லி அதனை உறுதி செய்கிறார். பேதுருவை பொறுத்தளவில் உணர்ச்சி பெருக்கின் அடையாளமாக இருக்கின்றார். அவசரப்பட்டு ஏதாவது பேசுவார், பின்னர் அவர் பேசிய வார்த்தைகளை அவரே மீறுவார். எல்லாவற்றையும் விட்டுவிட்டு வந்த பேதுருதான் பின்னாளில், ஆண்டவரே, உம்மை பின்பற்றி வந்த எங்களுக்கு என்ன கிடைக்கும் என்று கேட்டார்.
எல்லாரும் உம்மை விட்டு போனாலும் நான் உம்மை விட்டு போக மாட்டேன் என்று சொன்னவர் பிறகு இயேசுவை மூன்று முறை காட்டிக் கொடுப்பார். எனக்கு எதிராக தீங்கு செய்யும் என்னுடைய சகோதரனை எத்தனை முறை மன்னிப்பது, ஏழு முறையா என்று கேட்டவர் படை வீரனாகிய மால்கு இயேசுவை கைது செய்ய வரும்போது அவருடைய காதை துண்டிப்பார். இப்படியாக அவர் பேசிய வார்த்தைகளை அவரே மீறுவார். இருந்தாலும் அவர் இயேசுவின் மீது அளவு கடந்த அன்பு கொண்டிருந்தார். அவருக்காக தன்னுடைய உயிரையும் கொடுத்தார். ஆண்டவர் இயேசுவின் உயிர்ப்புக்கு பிறகு பேதுரு திருச்சபையின் தலைவராக இருந்து புரிந்த பணிகள் ஏராளம். மத்தியாசை திருத்துதராக தேர்ந்தெடுப்பதற்கு பேதுருதான் முன்னின்று செயலாற்றினார். பெந்தகோஸ்து நாளில் பேதுருதான் சீடர்களின் சார்பாக இருந்து பேசுகின்றார். அதுபோன்று புறவினத்தாரிலும் தூய ஆவியார் செயல்படுகிறார் என்பதை அறிந்து அவர்களையும் இறைமக்கள் கூட்டத்தில் சேர்ப்பதற்கு பேதுருதான் காரணகர்த்தாவாக இருக்கின்றார். பேதுருதான் திருத்துதர்களில் முதன்மையானவராக இயேசுவின் பெயரால் புதுமையை ஆற்றியவர். இவ்வாறாக பேதுரு திருச்சபையின் தலைவராக இருந்து சீடர்களை ஒருங்கிணைத்தும் இறைமக்கள் கூட்டத்தை வழிநடத்தியும் சிறப்பான ஒரு பணியை செய்தார். பேதுரு தொடக்கத்தில் அந்தியோக்கு நகரில் நற்செய்தி பணி செய்தார். அதன் பிறகு அவர் ரோமை நகருக்கு சென்று அங்கே நற்செய்தி பணியை ஆற்றி வந்தார். அப்போதுதான் நீரோ மன்னன் பேதுருவை பிடித்து சிறையில் அடைத்து அவரை சித்திரவதை செய்தார். இறுதியாக அவர் சிலுவையில் தலைகீழாக அறையப்பட்டு கொல்லப்பட்டார். இவ்வாறாக பேதுரு இயேசுவின் மீது கொண்டிருந்த அன்பினால் அவருக்காக தன்னுடைய இன்னுயிரையும் துறந்தார். அவர் மறைசாட்சியாக கொல்லப்பட்ட ஆண்டு கிபி அறுபத்தி நான்கு. சவுல் எனப்படும் பவுல் தர்சீஸ் நகரை சேர்ந்தவர். பெஞ்சமின் குலத்தில் பிறந்தவர். இவர் கமாலியேல் என்பவரிடம் கல்வி கற்று யூத சமயத்தில் மிக உறுதியாக இருந்த ஒரு பரிசேயராக விளங்கினார். அப்போதுதான் இவர் கிறிஸ்தவம் என்ற புதிய நெறியை குறித்து கேள்விப்பட்டு அது யூத சமயத்திற்கு எதிராக இருப்பதாக நினைத்து அம்மதத்தை பின்பற்றுவோரை அழித்தொழிக்க நினைத்தார். அதற்காக அவர் எருசலேமிலிருந்து ஆணையை வாங்கி கொண்டு தமஸ்கு நகர் வழியாக குதிரையில் வந்து கொண்டிருந்தார். அந்நேரத்தில் வானத்திலிருந்து தோன்றிய ஒளி அவரை நிலைகுலைய செய்தது. அதனால் அவர் தடுமாறி கீழே விழுந்தார். சவுலே, சவுலே, ஏன் என்னை துன்புறுத்துகிறாய் என்ற வானத்திலிருந்து குரல் ஒலித்தது. அதற்கு அவர், ஆண்டவரே, நீர் யார் என கேட்க, நீ துன்புறுத்தும் இயேசு நானே என அந்த குரல் பதிலளித்தது. இந்நிகழ்ச்சிக்கு பிறகு சவுல் பவுல் ஆகின்றார். அவர் புறவினத்தாருக்கு நற்செய்தி அறிவிக்கும் நற்செய்தி பணியாளரானார். எந்த மதத்தை கூண்டோடு அழிக்க வேண்டும் என்று நினைத்தாரோ அந்த மதத்திற்காக பவுல் தன்னுடைய வாழ்வு முழுவதையும் அர்ப்பணித்தார்.
நற்செய்தி அறிவிப்பதற்காக பவுல் மேற்கொண்ட மூன்று திருத்தூது பயணங்கள் மிகவும் முக்கியமானவை. அதை விடவும் அவர் நமக்கு வழங்கிவிட்டு சென்ற பதிமூன்று திருமுகங்கள் மிகவும் முக்கியமானவை. இத்திருமுகங்களை படித்து பார்க்கும்போது பவுல் ஆண்டவர் இயேசுவின் மீது எந்த அளவுக்கு அன்பு பற்றும் கொண்டிருந்தார் என நாம் புரிந்து கொள்ளலாம். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கிறார் என்று சொல்லி அவர் மறு கிறிஸ்துவாக மாறிவிடுகின்றார். பன்முறை சிறையில் அடைபட்டேன், கொடுமையாய் அடிபட்டேன், பன்முறை சாவின் வாயிலில் நின்றேன். ஐந்து முறை யூதர்கள் என்னை சாட்டையால் ஒன்று குறைய நாற்பது அடி அடித்தார்கள். மூன்று முறை தடியால் அடிபட்டேன், ஒரு முறை கல்லறிபட்டேன், மூன்று முறை கப்பல் சிதைவில் சிக்கினேன். ஓர் இரவும் பகலும் ஆழ்கடலில் அல்லுற்றேன். பயணங்கள் பல செய்தேன். அவற்றில் ஆறுகளாலும் இடர்கள், என் சொந்த மக்களாலும் இடர்கள், பிற மக்களாலும் இடர்கள், நாட்டிலும் இடர்கள், காட்டிலும் இடர்கள், கடலிலும் இடர்கள், போலி திருத்தந்த திருத்தூதர்களாலும் இடர்கள். இப்படி எத்தனையோ இடர்களுக்கு ஆளானேன். பாடுபட்டு உழைத்தேன், பன்முறை கண் விழித்தேன், பசி தாகமுற்றேன், பட்டினி கிடந்தேன், குளிரில் வாடினேன், ஆடையின்றி இருந்தேன் என்று பவுல் சொல்வதன் வழியாக அவர் கிறிஸ்துவுக்காக பட்ட பாடுகளை நாம் அறிந்து கொள்ளலாம். இப்படியாக ஆண்டவர் இயேசுவை பற்றி நற்செய்தியை எல்லா மக்களும் அறிவித்து அதற்காக துன்பங்களையும் வேதனைகளையும் அனுபவித்த புறவினத்தாரின் திருத்தூதராக பவுல் அறுபத்தி ஏழாம் ஆண்டு கொல்லப்பட்டார். தூய பேதுரு மற்றும் பவுலின் வாழ்க்கை வரலாற்றை குறித்து வாசித்து நாம் அவர்களிடமிருந்து என்ன பாடத்தை கற்றுக்கொள்ளலாம் என சிந்தித்து பார்த்து நிறைவு செய்வோம். பேதுருவும் பவுலும் இருவேறு துருவங்களாக இருந்தாலும் அவர்கள் இருவரும் ஆண்டவர் இயேசுவில் ஒன்றிணைந்து வந்தார்கள். அவர்கள் இருவரும் இயேசு கிறிஸ்துவுக்காக எதையும் தர, ஏன் தங்களுடைய உயிரையும் தர முன்வந்தார்கள். இந்த இருவருடைய விழாவை கொண்டாடும் இந்த நாளில் நாம் அவர்களைப் போன்று இயேசுவுக்காக நம்மையே முழுவதுமாக தர முன்வருகிறோமா என சிந்தித்து பார்ப்போம். ஒரு சமயம் கடலில் மூழ்கி முத்தெடுப்பவர்கள் அவ்வாறு கடலில் மூழ்கும் போது எப்போதோ கடலில் மூழ்கிய ஒரு கப்பலை கண்டுபிடித்தார்கள். அதிலிருந்து அவர்கள் நிறைய விலை உயர்ந்த பொருட்களை கண்டெடுத்தார்கள். அதில் ஒன்றுதான் வைரத்தாலான மோதிரம். அந்த மோதிரத்தில் ஒரு கையானது இதயத்தை தாக்கி பிடித்தது போன்றிருந்தது. அதற்கு கீழே I have nothing more to give you என்ற வசனம் பொறிக்கப்பட்டிருந்தது. இந்த மோதிரம் ஒருவர் மற்றவர் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்த மிக உன்னத பரிசு தருவது போன்றிருக்கிறது. பேதுருவும் பவுலும் தங்களுடைய உயிரை தந்து இயேசுவின் மீது உள்ள அன்பை வெளிப்படுத்துகிறார்கள். நாமும் இயேசுவின் மீது கொண்ட அன்பை வெளிப்படுத்த நமது உயிரை தர முன்வர வேண்டும். நற்செய்தியில் இயேசு கூறுவார், என் பொருட்டு தம்மையே அழித்துக் கொள்கிற எவரும் வாழ்வடைவார். பேதுருவும் பவுலும் இயேசுவுக்காக தம்மை இழந்தார்கள், வாழ்வடைந்தார்கள். நாமும் அவ்வாறு செய்வோம், வாழ்வடைவோம்.
பேதுருவும் பவுல் குறைபாடு உள்ளவர்கள்தான். பேதுரு படிக்காதவர். ஆண்டவரை இயேசுவை மும்முறை மறுதலித்தார். இருந்தாலும் இயேசு அவரை திருச்சபையின் தலைவராக ஏற்படுத்தினார். பவுல் திருச்சபையை துன்புறுத்தியவர், உடல் குறைபாட்டோடு இருந்தவர், உடலில் வைத்த முள் என பவுல் சொல்வதை விவிலிய அறிஞர்கள் அவர் பார்வை குறைபாடோடு திக்கு வாயராக இருந்ததை குறித்து காட்ட சொல்வதாக விளக்கம் தருவார்கள். அப்படி இருந்தாலும் கடவுள் அவரை புறவினத்தாருக்கு திருத்துதராக ஏற்படுத்தினார். இதற்கெல்லாம் அடிப்படை காரணம் அவர்கள் இயேசுவின் மீது கொண்ட நம்பிக்கையும் அன்பும் தான். நாம் குறைபாடு உள்ளவர்களாக இருந்தாலும் பலவீனவர்களாக இருந்தாலும் இறைவன் தன்னுடைய வலிமையை நம்முடைய வலுவின்மையை சிறந்தோங்க செய்வார். அதனை இவர்கள் இவருடைய வாழ்க்கை வாழ்விலிருந்தும் நாம் அறிந்து கொள்கிறோம். ஆகவே தூய பேதுரு பவுலின் விழாவை கொண்டாடும் இந்த நாளில் அவர்களை இறைவன் நமக்கு தந்ததற்காக இறைவனை போற்றுவோம். அவர்களை போன்று ஆண்டவர் இயேசு பற்றி நற்செய்தி எல்லா மக்களுக்கும் அறிவிப்போம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். ஆமென். இயேசு.